வணக்கம் மக்களே. சாதாரணமா கமல் பேசினா யாருக்குமே புரியாது. இப்போ ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காரு. ஸ்நேகனுடைய அப்பா மறந்ததுக்காக ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அதுக்கு கமலஹாசன் போயிருக்காரு. அங்க பத்திரிகையாளர்லாம் சில கேள்வி கேட்டாங்க. அதுல ஏங்க திமுக கூட்டணிக்கு போனீங்க, நீங்க தான் திமுக வேணான்னு டிவிலாம் உடைச்சிங்களே கட்சி ஆரம்பிக்கிறப்போ அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? இல்லைங்க, ஒரு எம்பி சீட்டு தரேன் சொன்னாங்க, எங்க கட்சியில இருந்தா எனக்கு எம்பிலாம் ஆக முடியாது, அதனால கூட்டணிக்கு போயிட்டேன். இப்போ சட்டமன்ற தேர்தல் வருது, அதுல ஒரு 4 சீட்டு கொடுப்பாங்க, அதுக்காக போயிட்டேன்னு சொன்னா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். கமலஹாசன் ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்தாரு. சத்தியமா இன்னி வரைக்கும் எனக்கும் புரியல, மக்களுக்கும் புரியல. ரிமோட்டை தூக்கி உடைச்சேங்க, அந்த ரிமோட் யாரோ தூக்கின்னு போயிட்டாங்க. அப்புறம் தான் தோணுச்சு அந்த ரிமோட்டு இங்கே இருக்கட்டும்னு நான் ஒளிச்சு வச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. சத்தியமா புரியவே இல்லை. கேட்ட கேள்வி என்ன, ஏங்க திமுக எதிராக ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு அங்கேயே போய் கூட்டணியில போயிட்டீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைங்க, என்னால கட்சி நடத்த முடியல, அதனால ஒரு எம்பி சீட்டுக்கும் 4 எம்எல்ஏ சீட்டுக்கும் அங்கே போயிட்டேன் அப்படின்னு சொன்னா அது நல்லா இருந்திருக்கும். கடைசி வரைக்கும் அவருக்கும் புரியல, மக்களுக்கும் புரியல. கமல் போன்ற அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டுக்கு தேவையா என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.